சிவனேன்னு நிக்கிறேன்.
செவனு நிக்கிறதுக்கு இங்க எதுக்கு வரணும்?
வந்த உடனே ஒரு ஆம்பளை பயலை பார்த்து வாடா போடாங்கிறியே, கோயிங்கப்ப உன்னை எப்படித்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா?
ஏய், மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும்.
உங்க ஆத்தா இல்லை, உங்க ஆத்தா அப்பா எப்படித்தான் சொல்லி கொடுத்தோம்?
ஏய், நல்ல மரியாதை கிடையாது சொல்லிட்டேன். என்ன சொன்னீங்க?
ஏன் என்ன?
எங்க ஐயப்பே சரியான முறையில வளர்க்கலன்னு தெரியுது இல்ல, எதுக்கு இந்த இடத்துக்கு வரணும்?
ஆமா, தமிழோட பண்பாடு என்னம்மா?
என்ன சொல்லியா?
தமிழோட பண்பாடு என்ன? வாங்கள், வதை சாப்பிடுங்க, இல்லை இதை சாப்பிடுங்க, இல்லை பால் சாப்பிடுங்க,
எதை?
அதெல்லாம் விக்கிற
ஆ,
இல்லை பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு நல்ல பொம்பளை பிள்ளைக்கு அழகு.
பழம் வச்சிருந்தா தானே கொடுக்கும். ஆ
அப்படியா?
அதெல்லாம் விட்டுப்பட்டு உன்னை காணாம காணாம நோகுதந்த விழியம்மா, கண்ணீரும் சொட்ட சொட்ட கண் பார்வை மிட்ட மிட்ட, கண்ணீரும் சொட்ட சொட்ட கண் பார்வை மிட்ட மிட்ட, விழியோரம் காத்திருந்தே வெள்ளி நிலா காணலையே, நான் வலியோரம் காத்திருந்தே வெள்ளையம்மா காணலையே. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் தெரியுமா? வெள்ளையம்மாவோட அரண்மனைக்கு வந்திருக்கிறோம். அன்னை மிருதங்கரண்ணே, இன்ன வரைக்கும் இந்த வெள்ளச்சாமி வேலி தாண்டி பழக்கம் இல்லை, வேலி தாண்டி பழக்கம் இல்லை. முத முதன்னு இந்த வெள்ளச்சாமி வேலி தாண்ட போறேன். நான் வேலி தாண்டும் பொழுது யாராச்சும் வந்தாங்கன்னு வச்சுக்க, நீ ஆள் பார்த்துக்கிறியா? ராஜாப்பா, இந்த லைட் இருக்குல்ல, அதை கழட்டி நீ பிடிச்சிக்கிறியா?
ஆ சொல்லுப்பா. ஆமா, யார் நாங்களா?
இல்லப்பா, ஏன்னா இருட்டு நேரத்தில் நான் வேலியை தாண்ட போறேன்.
லைட்டு பிடிக்க சொல்ற?
யாராச்சும் வந்து வந்துட்டாங்கன்னா வச்சுக்கவே, ஒரு சின்ன சவுண்டு மட்டும் கொடு.
ஆ ஆ
இங்க பாரு, ஒரு சின்ன சவுண்டு மட்டும் கொடு, தப்பிச்சு எப்படியாச்சும் இந்த குளத்தை வழியே அப்படியே ஓடி போயிடணும்.
தப்பிச்சிடுறேங்கிற. அடே அப்பா, நல்ல மனுஷங்கடா.
காலைல நூறுரூவா கம்மி பண்ணி வேண்டாம். இப்பொழுது என் வெள்ளையமலை பார்க்கணும். வெள்ளை வெள்ளையமலை அரண்மனைக்கு வந்திருக்கிறான். யாரும் அரண்மனையில? யார் அரண்மனையில?
முனையிலையா?
யாருன்னு தெரியல.
அரண்மனையில யாருமா?
ராசாவே,
ராசாவே உன்னை நம்பி
இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க. அவ சொல்லாத ஆசை இவன் நெஞ்சோட வளர்த்தா அது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே ஒன்ன நம்பே இந்த ரோசாப்பு இருக்குதுங்க. பழச மறக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடைக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனங்கும்மி அடிச்சத. பழச மறக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடைக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனங்கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலையே கவுந்தீக கலங்கோ வந்தா என்ன பாரு, அதுக்கு நிலானுதான் பேரு. நீ மந்தையில நின்னாலும் நீ வீரபன் தேரு. ராசாவே ஒன்ன நம்பே இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து இருக்குதுங்க. இவ சொல்லாத ஆசை இவ நெஞ்சோட வளர்த்தா அது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே ஒன்ன நம்பே இந்த ரோசா பூ இருக்குதுங்க. அப்படிலாம் இருந்தாலும் யாரோ ஒருவர் அரை மணி சத்தம் கிடைச்சு இல்லையா?
ஆமா.
அதோ வாராண்டி வாராண்டி நாளை வரை அவர் இரவில் வந்து. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா. உன்னோடு ஒன்றாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
ஒன்னாக கண்ணாக வில்லேந்தி ஒருத்தன்
இரவில் வந்த திருடா ஊரன பெற குரடா,
இந்த திருடன் ஊருல
இரவில் வந்த திருடா ஊரன பெற இத்தனை கட்டு காவல் மீறி எப்படி வந்தாடா? இத்தனை கட்டு காவல் மீறி எப்படி வந்தாடா? நில்லுடா, சொல்லுடா, சொல்லுடா.
இல்வி வந்தது நான் தாண்டி பங்கிலிமான கேளாடி.
இரவில் வந்த நான் தாண்டி பெங்கிலி வந்து கிளடி.
பாலில மண்ண தேடி வந்தேன் மகிழிமான கேளாடி.
எப்ப
பாலில மண்ண தேடி வந்தேன் மகிழிமான கேளாடி. T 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 T.
அந்த மைக் ஆஃப் பண்ணி போடுங்க கொஞ்ச நேரம்.
எங்களுக்கு டீ ஒரு ஒரு பத்து டீ வாங்கி கொடு.
ஏமா
எனக்கு நீ உன் நாடகத்துக்கு வந்தா, இவர் நாடகத்துக்கு வந்தா ஒரு டீ வாங்கி,
ஆ இப்போ வந்து டீ விற்கிறார்.
நான் வெளியே வந்தோடனே டீ வாங்கி தந்தாங்க. நான் அப்புறம் உள்ள போறேன்னு டீ கடைக்காரர் போயிட்டாருங்கிறேன்.
போயிட்டா இருக்கிறேன்.
நீ வந்தா டீ கடை இருக்க மாட்டேங்கிறாரு, வேற யார் இருப்பா?
ஏற
தூங்குறவங்களெல்லாம் எழுப்பி போடுங்க. டிவிக்கு வந்திருக்கிறாரு யாரோ ஒருத்தர். டீ வாங்கி தருவோம் நாங்க.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
காலையில மிருதங்கக்கார சம்பளத்துல நாங்க புடிச்சுக்குவோம்.
இங்க பாரு, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமாப்பா, அதை செய்யுங்க.
என்ன சந்தேகம்?
பொம்பளை பிள்ளை மந்தா மட்டும் நீ வந்து சவுண்டை ஏன் கம்மி பண்ணிடுற? நான் நடிக்கிற பத்தியா, ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி நடிக்கிற பாரு.
பரவாயில்லையே, நீ நல்ல நல்ல மனுஷன்டா தம்பி, நீ தாண்டா வரணும் காட்டி
ஆயா ஆயா ஆ
அதனாலதான் ஆஃப் பண்ணி போடுவேன்னு சொல்லி கேட்டியா?
கொடுக்க.
யார் நீங்க? எதற்காக வந்திருக்கிறீங்க? என்ன வேலைக்காக வந்திருக்கிறீங்க? யார புடிச்சு யோசனைக்காக வந்திருக்கிறீங்க?
நான் பாட்டில் வந்து சிவனேன்னு நிற்கிறேன்.
செவனே நிக்கிறதுக்கு இங்க எதுக்கு வரணும்?
வந்த உடனே ஒரு ஆம்பளை பயலை பார்த்து வாடா போடாங்கிறியே, கோயிங்கப்ப உன்னை எப்படித்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா?
ஏய், மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும்.
கோத்தா இல்லை உங்க ஆத்தா அப்பா எப்படித்தான் சொல்லி கொடுத்தோம்?
ஏய், நல்ல மரியாதை கிடையாது சொல்லிட்டேன். என்ன சொன்னீங்க?
ஏன் என்ன?
எங்க ஐயப்பே சரியான முறையில வளர்க்கலன்னு தெரியுது இல்ல, எதுக்கு இந்த இடத்துக்கு வரணும்?
ஆமா, தமிழோட பண்பாடு என்னம்மா?
என்ன சொல்லியா?
தமிழோட பண்பாடு என்ன? வாங்கள், வதை சாப்பிடுங்க, இல்லை இதை சாப்பிடுங்க, இல்லை பால் சாப்பிடுங்க,
எதை ஆ
அதெல்லாம் விக்கிற
இல்லை பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு நல்ல பொம்பளை பிள்ளைக்கு அழகு.
பழம் வச்சிருந்தா தானே கொடுக்கும். ஆ
அப்படியா?
அதெல்லாம் விட்டுப்பட்டு வந்த உடனே ஒரு ஆம்பளை பையில பார்த்து வாடா போடாங்கிறியே, ஒரு ஆம்பளை பையில பார்த்து வாடா போடான்னு சொல்லலாமாம்மா?
ஆ ஆ சொல்லலாமா? ஒரு பொம்பளை வந்து
ஏன் சொல்லக்கூடாதா?
சொல்லாமா?
சொல்லக்கூடாதா?
அடங்க ஓத்தா,
ஏ
ஏய்,
இல்லை இல்லை உங்க ஆத்தா உன்னை எப்படித்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாலாமா?
யாரை கேட்குற பாத்தியா, இவன் அதுக்கு மேலே.
ஏழுத்து கரகம்டா.
அதாவது ராஜாப்பா, யாரா இருந்தாலுமே மரியாதை கொடுத்தாலே மரியாதை கிடக்கும்.
ம்
ஆமா,
மொத்தம் அவங்க அம்மான்னு பேசுறியே, நீ ஆம்பளையா?
அடங்கோத்தா, அடங்கோத்தாங்க அம்மான்னு பேசலாமா?
நீ ஆம்பளையா?
உங்க ஆத்தா இப்படித்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாலான்னு கேட்டம்மா.
நல்லா இருக்குதா?
நல்லா வளர்க்கலன்னு தெரியுதுல்ல,
ஆ
ஆ தெரியுதுல்ல, ஏன்டா இங்க வரணும்?
நல்லா வளர்க்கலன்னு தெரியுதுல்ல, எதுக்கு வரணும்? எதுக்கே வரணும்? நாண்டுக்கிட்டு தொங்கு வந்ததுக்கு.
எப்படி?
நான் என் அருணாக்கயிறை தாரேன், நீ நானுக்கிட்ட தொங்குமா?
ஆ
அப்படியா?
ஆ
இங்க பாருங்க, தமிழ்நாட்டோட பண்பாடு என்ன?
ம் என்ன?
முன்ன பின்ன தெரிஞ்சவங்களா இருக்கட்டும்,
ஆ
ஆ ஆ
தெரியாதவங்களா இருக்கட்டும். பேச சொல்றியா இல்ல உள்ள போய் சொல்றியா?
சொல்லு.
முன்ன பின்ன தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், தெரியாதவங்களா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்?
ஆமா. ஆ. என்ன பண்ணுவான்?
வாங்க உட்காருங்க, என்ன வேலையா வந்திருக்கிறீங்க, யாரை பாக்குறதுக்கு வந்திருக்கிறீங்க, எதுவும் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லையா?
ஆ. ஆ. ஆமா.
இந்த நேரத்துல வந்தா திருட்டு பயல, இந்த நேரத்துல வந்தா திருட்டு பயலா தானே இருக்கும்.
ஆ. அது நடு இரவுல. ஆ.
திருட்டு பயலுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்குது?
அப்படின்னே சொல்லுவாங்க. ஆஹா.
ஆ? திருட்டு பயலுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்குது?
அதெல்லாம்
நான் திருட்டு பையதாம்மா, நான் திருட்டு பையதான்.
ஒத்துக்கிறல்ல? ஒத்துக்கிறல்லையா?
ஆனா நான் இல்லைன்னு சொல்லல.
வந்த உடனே நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி பேசினேன்.
ஆனா உங்க வீட்டுல உள்ள பொன்பொருளை திருட வந்த திருட்டு பையன் இல்ல, உன் மனசை திருட வந்த திருட்டு பையன்.
வேற என்ன திருட வந்தீங்க? இது மாதிரி எத்தனை வீட்டுக்கு போயிருக்கிறீங்க?
அடாடாடா.
எல்லா விட்டையும் தேடி போக முடியுமா?
ஆ.
ஆஹா, உனக்கு என்ன உரிமைன்னு கேக்குறேன்.
ஏதோ ஒரு உரிமை இல்ல விட்ட தேடி மட்டும்தான் போக முடியும். ஒரு பொண்டாட்டிங்கிற உரிமையில கூட தெரியும்
யோ, எல்லாரும் விதி வந்து சாவாங்க, நீ மிதி வாங்கி செத்துறாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
யாருக்கிட்ட?
என்ன உரிமை? நான் என்ன உன் அத்தை மகளா, மாமா மகளா, இதுல சொந்தக்கார பிள்ளையா? யாருன்னே தர்றேன்னு சொல்றதுக்கு என்ன சொல்ற? புருஷன் நான் புருஷன். நான் சொன்னேன் நீ என் புருஷனு?
புருஷன் இல்லையா?
ஆ?
ம்,
புருஷன்
எவ்வளவு திமிரு உனக்கு?
என்ன திமிரு?
எங்க எங்க இருக்கு புருஷன்?
ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு ஒரு கொழுப்பு, இவ்வளவு ஒரு ஆணவம் இருந்துச்சுன்னா ஒரு ஆம்பளை எனக்கு ஒரு இவ்வளவு திமிரு இருக்கும்.
ஆ, அதெல்லாம் அப்ப, அதெல்லாம் ஆம்பளைக்கு அடை ஆம்பளைங்களுக்கு வந்து அடங்கி போறது அந்த காலம்பா.
இங்க பாரு, ஆச்சுன்னா வச்சுக்க.
இப்பெல்லாம் சர்றைக்கு சர்றம். ஏய்
ஆமா, இப்பெல்லாம் அடங்காம தெரியுதுங்க. ஆ.
உங்க அண்ணன் தம்பி ஏழு பேரும் வந்து என்ன என்ன செஞ்சிருவாங்க?
ஐயோ, நீ வந்த விஷயம் மட்டும் என்னுடைய அண்ணன்மார்களுக்கு தெரிஞ்சதுன்னா உன் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ம் ஆ இங்க பாரு, உன் அண்ணன் தம்பி ஏழு பேர் வந்தாலும் சரி, இல்ல ஏழாயிரம் பேர் வந்தாலும் சரி, அதுக்கு பயப்படுற ஆள் இந்த வெள்ளச்சாமி கிடையாது.
ஆஹா, அப்படியா? ஆ?
இங்க.